Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் கோரிக்கைக்கு முன்னுரிமை அளிக்கும் நாணய நிதியம் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி தொடர்பில் ஆராய்வு. வெளிநாடுகளிடம் உதவி கோரும் சஜித், நிவாரண திட்டத்திற்கு முன்னுரிமை. இலங்கையில் கடந்த வாரத்தில் பதிவான 3 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், அனர்த்த காலத்திலும் தொடரும் வன்முறை. கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு எதிரான வழக்கு மார்ச் மாதம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானம். பிரபல மலையாள நடிகை மீதான பாலியல் துன்புறுத்தல், நடிகர் திலீப் விடுதலை. கம்போடியா மீது தாய்லாந்து விமான தாக்குதல், முறிவடையும் ஆபத்தில் ரம்பின் அமைதி திட்டம்.
இனி விரிவான செய்திகள். டித்வா புயலால் ஏற்பட்ட அழிவை தொடர்ந்து ஏற்பட்ட சவால்களை எதிர்கொள்வதற்காக அவசர நிதியிடல் வசதியின் கீழ் இலங்கை விடுத்த 200 மில்லியன் அமெரிக்க டாலர் கோரிக்கைக்கு முன்னுரிமை அளிக்க சர்வதேச நாணய நிதியம் தீர்மானித்துள்ளது. அவசர நிதியிடல் வசதியின் கீழான உதவிகள் இலங்கையில் விரிவாக்கப்பட்ட நிதியிடல் வசதியின் கீழ் வழங்கப்படும் கடன் வசதிக்கு மேலதிகமாக வழங்கப்படும் நிதியிடல் வசதியாகும் என்றும் சர்வதேச நாணய நிதியம் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் விரிவாக்கப்பட்ட நிதியிடல் வசதியின் கீழ் நாட்டிற்கு கிடைக்கவுள்ள 5வது மீளாய்வை நிறைவு செய்வதற்கான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்காக 2026ஆம் ஆண்டின் முற்பகுதியில் சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டித்வா புயலால் ஏற்பட்ட அழிவிலிருந்து நாட்டை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்காக இலங்கையினால் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் உடனடி நிதி உதவிக்கான அவசர கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாகவும் அது தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு வருவதாகவும் சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் எவன் பப்பஜோர்ஜியோ கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளார். இலங்கையில் அழிந்து வரும் பகுதிகளின் வரைபடவியல் வேலைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் முன்னாள் தலைவர் மூத்த பேராசிரியர் அதுல சேனாரத்ன குறித்த விடயம் தொடர்பில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 14 மாவட்டங்களில் அழிந்து வரும் பகுதிகளின் வரைபடவியல் 15 நாட்களுக்குள் தொடங்கும் என்று அதுல சேனாரத்ன தெரிவித்துள்ளார். 45 டிகிரிக்கு மேல் சாய்வு உள்ள சரிவுகள் நிலச்சரிவுக்கு ஆளாகக்கூடும் என்றும் வழக்கத்திற்கு மாறாக அதிக மழை பெய்தால் 20 தொடக்கம் 30 டிகிரி சாய்வு உள்ள பகுதி நிலச்சரிவுக்கு ஆளாகக்கூடும் என்றும் அவர் கூறினார். மண் சரிவு ஏற்படக்கூடிய 8 மாவட்டங்களிலும் அவற்றையொட்டிய 6 மாவட்டங்களிலும் வரைபடவியல் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய பேரிடரின் போது நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட இடங்கள் முன்பே அடையாளம் காணப்பட்டு அவற்றிற்கு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் 400 முதல் 500 மீட்டர் வரை கனமழை பெய்தால் சாய்வு குறைவாக உள்ள சரிவுகள் நிலச்சரிவு அபாயத்திற்கு ஆளாகக்கூடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆபத்தான பகுதிகளில் உள்ள மக்களை பாதுகாப்பான இடங்களில் மீள்குடியேற்றம் செய்ய பரிந்துரைத்ததாகவும் ஆனால் நிலப்பற்றாக்குறை காரணமாக அது கவனிக்கப்படாமல் போனதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரம்புக்கனைக்கு அப்பால் உள்ள மலையக ரயில் பாதை 150 ஆண்டுகளுக்கு மேலானது என்றும் அது குறித்து முழுமையான ஆய்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையில் புயலினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் Sri Lanka எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரை இன்று சந்தித்துள்ளார். இலங்கைக்கான ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகர் மேத்யூ டக்ஃபோர்த் அவர்களை இன்று கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். டித்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவு காரணமாக தொழில் முயற்சிகள் அழிந்து போனமை, மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு போனமை, பல உட்கட்டமைப்பு வசதிகளுக்கு ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் அவை அழிவுற்றமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இதன்போது உயர்ஸ்தானிகரிடம் எடுத்துரைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உட்கட்டமைப்பு வசதிகளை மீளமைத்து மக்களின் வாழ்க்கையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு தேவையான உதவிகளை பெற்றுத்தருமாறும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆஸ்திரேலிய உயர்ஸ்தானிகரிடம் கேட்டுக் கொண்டார். இந்த இக்கட்டான கட்டத்தில் ஆஸ்திரேலிய குடியரசு தமது நாட்டிற்கு பெற்றுத்தந்த உதவிகள் மற்றும் நிவாரண சேவைகளுக்காக அனைத்து இலங்கையர்கள் சார்பாகவும் ஆஸ்திரேலிய அரசாங்கத்திற்கும் ஆஸ்திரேலிய மக்களுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இதன்போது தனது நன்றி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் 14 சந்தேக நபர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை மார்ச் 16ஆம் திகதிக்கு மீண்டும் விசாரிக்க எடுத்துக்கொள்ள கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டார். குறித்த வழக்கு மீதான விசாரணை இன்று எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு கொழும்பு சுதந்திர சதுக்கத்திற்கு அருகில் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டமை தொடர்பில் ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட 15 பேருக்கு எதிராக நீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபரான ஹிருணிகா பிரேமச்சந்திரவும் மற்ற பெண் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர். இந்த வழக்கு எதிர்வரும் மார்ச் 16ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என இன்று உத்தரவிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை வாகரை கடற்கரையில் உருக்குலைந்த நிலையில் அடையாளம் காண முடியாதவாறு சடலம் ஒன்று கரையொதுக்கியுள்ளது. கடலில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் குறித்த சடலம் பல நாட்களின் பின் கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுண்டிக்குளம் சாலை கடற்பகுதியில் காணாமல் போன கடற்படையினரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த சடலம் இவ்வாறு கரையொதுங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழர் தாயகத்தின் பல பகுதிகளுக்கு இன்று இரவு முதல் மழையுடனான வானிலை படிப்படியாக அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக தாபிக்கப்பட்டு வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிகமான பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. டித்வா புயலினால் நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள வெள்ளம், மண் சரிவு மற்றும் உயிரிழப்புகள் நிலவும் குழப்பமான சூழலை பயன்படுத்தி சில சமூக விரோத சக்திகள் வன்முறையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் டிசம்பர் 1 முதல் 6ஆம் தேதி வரையான ஒரு வார காலப்பகுதியில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சுமார் 3 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்த நிவாரண பணிகளில் சட்ட அமுலாக்க அதிகாரிகள் கவனம் செலுத்துவதை பயன்படுத்தி சில பாதாள உலக குழுக்கள் தமது குற்றச் செயல்களை அதிகரித்து வருகின்றன. இதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். காவல்துறை தரவுகளின்படி இந்த ஆண்டில் இதுவரை 110 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இது கடந்த வருடத்தின் மொத்த சம்பவங்களை விஞ்சியுள்ளது. இதில் பெரும்பாலானவை போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கிடையேயான மோதல்களாகும். காவல்துறை பேச்சாளர் FU Woodler அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளுக்கு மத்தியிலும் இலங்கையில் குற்றத்தடுப்பு முயற்சிகள் ஒருபோதும் தடைப்படாது என்று உறுதியளித்துள்ளார். அத்துடன் அனர்த்தத்தை பயன்படுத்த முயலும் நபர்களை அடையாளம் கண்டு விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஹீனடியே மகேஷ் என்பவருடன் தொடர்புடைய ஒருவர் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்பட்டவர் கம்பஹா மினுவாங்கொடை பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவர் கீனடிய மகேஷ் என்பவரின் உதவியுடன் துபாய்க்கு தப்பி செல்ல தயாராக இருந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபரிடமிருந்து 5 கிராம் 260 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் போதைப் பொருட்களை எதிர்த்து போராட தேசிய நடவடிக்கையின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளுடன் இணைந்து சிறப்பு அதிரடிப்படை மினுவாங்கொடை முகாமைச் சேர்ந்த அதிகாரிகள் குழு சந்தேக நபரை கைது செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு தெஹிவளையில் கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவத்தில் உயிரிழந்தவர் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான படோவிட்ட அசங்க என்பவரின் சகா என காவல்துறை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பாதாள உலக கும்பல்களுக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கைக்கு டிசம்பர் மாதத்தில் முதல் 4 நாட்களில் 25,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் சென்றுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதத்தின் முதல் 4 நாட்களில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து சென்றுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 4389 ஆகும். அத்துடன் ஜெர்மனியிலிருந்து 3421 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 2882 சுற்றுலா பயணிகளும், ஐக்கிய ராச்சியத்திலிருந்து 1559 சுற்றுலா பயணிகளும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 1160 சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து 1327 சுற்றுலா பயணிகளும் மற்றும் போலந்திலிருந்து 975 சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் 21,28,639 சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு சென்றுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. பிரபல மலையாள நடிகை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட வழக்கில் போதிய ஆதாரம் இல்லை என்பதால் நடிகர் திலீப் விடுதலை செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் பல்சார் சுனியன் உட்பட 6 பேர் குற்றவாளிகள் என எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கொச்சியில் கடந்த 2017ஆம் ஆண்டு நடிகை ஒருவரை காரில் கடத்தி பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரித்த காவல்துறையினர் நடிகர் திலீப் மற்றும் சம்பவத்தில் நேரடியாக ஈடுபட்ட குற்றவாளிகளை கைது செய்தனர். நடிகர் திலீப் 2.5 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் 8 ஆண்டுகளாக தொடர்ந்து விசாரிக்கப்பட்ட இந்த வழக்கில் அதையடுத்து பல திருப்பங்கள் ஏற்பட்டன. வழக்கின் விசாரணை அதிகாரிகளை கொலை செய்ய திட்டமிட்டதாகவும் நடிகர் திலீப் மீது வழக்கு பதியப்பட்டது. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என பல்வேறு நீதிமன்றங்களில் இது தொடர்பாக வழக்குகள் நடத்தப்பட்டன. 28 பேர் பிறழ் சாட்சியம் அளித்த இந்த வழக்கில் இன்று எர்ணாகுளம் நீதிமன்றில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதன்போது போதிய ஆதாரம் இல்லாததை காரணம் காட்டி நடிகர் திலீப் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அத்துடன் பல்சர் சுனி உட்பட்ட 6 பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்த வழக்கில் திலீப் விடுவிக்கப்பட்டதை எதிர்த்து மேன்முறையீடு செய்யப்படும் என்று பாதிக்கப்பட்ட நடிகையின் தரப்பு சட்டத்தரணி அறிவித்துள்ளார். தாய்லாந்து கம்போடியா மீது மீண்டும் வான்வழி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் இரு நாடுகளுக்கும் இடையில் முன்னதாக கைச்சாத்திடப்பட்ட அமைதி ஒப்பந்தம் முறிவடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாய்லாந்து மற்றும் கம்போடியாவிற்கு இடையிலான எல்லை மோதல்களுக்கு மத்தியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தம் மீறப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டதன் காரணமாகவே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தாய்லாந்து ராணுவ பேச்சாளர் வின்தாய் சுவாரி இன்று தெரிவித்துள்ளார். எல்லையில் கம்போடிய படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் தாய்லாந்து வீரர் ஒருவர் உயிரிழந்ததாக தாய்லாந்து குற்றம் சாட்டியுள்ள நிலையிலேயே இந்த தாக்குதல்கள் மீண்டும் ஆரம்பமாகியுள்ளது. எல்லை மோதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் கடந்த அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி இரு நாடுகளுக்கும் இடையில் அமைதி ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அதற்கமைய கைச்சாத்திடப்பட்ட இந்த அமைதி ஒப்பந்தம் சமீபத்திய தாக்குதல்களினால் ஆபத்தில் உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எல்லை தொடர்பான பிரச்சினையை மையமாக வைத்து கடந்த ஜூலை மாதத்தின் பிற்பகுதியில் தாய்லாந்து மற்றும் கம்போடியாவிற்கிடையிலான மோதல்கள் தீவிரமடைந்ததோடு இதனுடன் இரு நாடுகளுக்கும் இடையில் காணப்படும் 817 கிலோமீட்டர் எல்லையை முற்றாக மூடுவதற்கும் தாய்லாந்து நடவடிக்கை எடுத்தது. இரு நாடுகளுக்கும் இடையில் நிலவிய இந்த மோதல்கள் காரணமாக ஜூலை மாதத்தில் 5 நாட்களில் 48 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் சுமார் 30,000 பேர் இடம்பெயர்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் கோரிக்கைக்கு முன்னுரிமை அளிக்கும் நாணய நிதியம் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி தொடர்பில் ஆராய்வு. வெளிநாடுகளிடம் உதவி கோரும் சஜித், நிவாரண திட்டத்திற்கு முன்னுரிமை. இலங்கையில் கடந்த வாரத்தில் பதிவான 3 துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், அனர்த்த காலத்திலும் தொடரும் வன்முறை. கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு எதிரான வழக்கு மார்ச் மாதம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானம். பிரபல மலையாள நடிகை மீதான பாலியல் துன்புறுத்தல், நடிகர் திலீப் விடுதலை. கம்போடியா மீது தாய்லாந்து விமான தாக்குதல், முறிவடையும் ஆபத்தில் ரம்பின் அமைதி திட்டம்.
இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.